பள்ளிவாசலில் மாருதியும் அம்பாசடரும் ஃபியட்டுமாக வந்த வண்ணம் இருந்தன. அவ்வப்போது அவை நின்றதும் டிரைவர்கள் அவசரமாக இறங்கி திறந்துவிட பட்டுப்பட்டாக பெண்கள் சீருடையில் இறங்கி ஓடினார்கள். அவர்களுக்கு வயது 9லிருந்து 16 வரை இருக்கும். அனைவரும் லேசான ரோஜா நிறத்தில் சட்டையும் செங்கல் சிவப்பில் அரை பாவாடையும் அணிந்து கொண்டு ஊட்டமாக தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு மலர் கதம்பம் போலிருந்தார்கள். இனிய குரல்களில் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசினார்கள். பள்ளியின் வளாக மையத்தில் இருந்து கொடி கம்பத்தருகில் கொத்து கொத்தாக சேர்ந்து கொண்டார்கள். பள்ளி முதல்வர் அறையில் சற்றே பரபரப்பாக இருந்தது. எங்கே அந்த ஆளை காணோம்? முதல்வர் கோட் பேண்ட் அணிஞ்சு கழுத்தை இருக்குமாறு டை கட்டிக்கொண்டு இந்த அதிகாலையிலேயே வேர்த்து நெர்வஸாக இருந்தார். வந்துருவான் சார், பெரியசாமி ஒரு காலம் கைவிட மாட்டான். பிரின்சிபல் கை கடிகாரத்தை பார்த்து அரை மணி நேரம்தான் இருக்கு, தோரணம் கட்டவே இல்லை, ஏன் குழந்தைங்கள்லாம் வர தொடங்கிட்டாங்க? வந்துருவாங்க சார். லிஸ்ட் எங்க? பாஸ்கர் பையிலிருந்து பட்டியலை எடுத்து கொடுத்தான். படி. பிரேயர், வரவேற்புரை, முக்கிய விருந்தினர் உரை, இனிப்பு வழங்கல், சமுதாய நலத்திட்டங்கள், நன்றியுரை, தேசிய கீதம். இது என்ன சமுதாய நலத்திட்டங்கள்? அதான் சார், ஒரு முறை சேரிக்கு போய் வந்தமே. பிரேயர் மரகதம் தானே பாடுறா? ஆமா சார். என்ன பிரேயர்? நீராரும் கடல் உடுத்த. வேண்டாயா, திராவிடன் கீவிடன்லாம் வர்றது கவர்னர் கோச்சுக்க போறாரு. அவருக்கு தமிழ் தெரியாதுங்க, திராவிடன்னா தெரியும். பாரதி பாட்டு ஏதோ ஒன்று இருக்கே, அது என்ன அது? வந்தே மாதரம் இருக்கு, பாரத சமுதாயம் இருக்குது, எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம். வேணாம்ப்பா, ஜாதி பேச்சை எடுக்காதீங்க, நம்ம ஸ்கூல்ல அது வேண்டவே வேண்டாம். வரவேற்புரைய எங்கடா வச்சு தொலைச்சேன்? முதல்வர் தன் கோட்டு பைகள் அனைத்திலும் தேடினார். பாஸ்கர் மேஜ மேலே இருக்குதுங்க என்று எடுத்து காட்டினான். அவர் அதை எடுத்து கண்ணாடி மாட்டிக்கொண்டு, your excellency honourable governor of Tamil Nadu, ladies and gentlemen and my dear children. Tamil இருந்தா நல்லா இருக்குங்க. பாட்டெல்லாம் தமிழ் தானா? என்ன தமிழ்ல பேச சொல்லாத, படிக்கவே வராது, கவர்னருக்கு புரிய வேண்டாமா? இதோ வந்துட்டாங்க. என்னையா பெரியசாமி லேட்டு? அத்தனை கார்களுக்கு மத்தியில் ஒரு டயர் மாட்டு வண்டியில் பெரியசாமி வந்து குதித்து இறங்க அவனுடன் ஒரு சிறுவனும் இறங்கி மாட்டை ஓ ஓ என்று சமாதானப்படுத்தினான். வண்டியின் பின்னால் கூடை, கூடை நிறைய கொடிகள் இருந்தன. பாஸ்கர், தேசிய கீதம் யாரு? மரகதம் தானே? வேணான்னு தோணுது சார், ஜெயஹேலா அபசுரமா உதைக்கும், கவர்னர் கோச்சுப்பாரு. ஒரு பிளேட் இருக்குமே பேண்டு வாத்தியம் மாதிரி, அது ரொம்ப கரகரங்குமே. பரவாயில்ல, மரகதத்துக்கு பரவாயில்ல என்று முணுமுணுத்த பாஸ்கர் கிளம்பி சென்றான். பெரியசாமி, இப்படி கொட்டுவாயில வரியே, விழா ஆரம்பிக்க எவ்வளவு நேரம் இருக்கு தெரியுமா? அரை மணி நேரம் தான். இதோ 10 நிமிஷத்துல முடிச்சிடுங்க. நம்ம பையன் துடினா துடிங்க, தோரணம் எங்க கட்டணுங்க? பீட்டர் உருடா, வேணுங்கிற கொடி கொண்டாந்துருக்கிறியா? கொண்டாந்துருக்கேங்க, 250 கொடிங்க. பீட்டர், மாடிப்படி எங்க இருக்குதுன்னு பாரு. பிரின்சிபல் மறுபடி your excellency honourable governor of Tamil Nadu என்று பையில் இருந்த காகிதம் எடுத்து படித்து பார்த்து கொண்டார்.
அந்த சிறுவன் மையத்தில் இருந்து பெண்கள் விசில் சத்தத்துக்கு ஏற்ப வரிசையாக நின்று கொள்வதை ஆர்வமாக பார்த்தான். பாட போறாங்களா என்றான். ஹலோ செக் செக் என்று மைக்கில் ஒருவர் கை சொடக்கி கொண்டிருக்க, பீட்டர் ஏர்ரா என்றான் பெரியசாமி. பீட்டர் ஏணி இருக்குதுங்களா என்று கேட்க, இதெல்லாம் அப்பவே சொல்ல வேண்டாமா பெரியசாமி? கடைசி நிமிஷத்துல கேட்டா எப்படி? ஏணி இல்லாட்டா பரவாயில்லங்க, பீட்டர் ஏறுடா. அந்த சிறுவன் கம்பத்தை அடைந்து அதில் சரசரவென்று ஏறுவதை சிலர் அதிசயமாக பார்த்து கொண்டிருக்க, பெரியசாமி அவன் கையில் தோரண நுனியை கொடுத்துவிட்டு, இவங்க அப்பன் சர்க்கஸ்ல வேலை செஞ்சிருக்கான், எப்படி ஏறுறான் பாருங்கப்பா ரப்பரா என்றான். பீட்டர் அங்கிருந்து, அண்ணன் கம்பி இருக்குது கட்டவா என்றான். கட்டிட்டு அங்கேயே இரு. பெரியசாமி தோரணத்தின் மறுமுனையை முதல் மாடி நீட்டலில் தொங்கியிருந்த வளையத்தில் கட்ட பீட்டர் அங்கிருந்தே வரிசையாக நின்று கொண்டிருந்த பெண்களையெல்லாம் ஆர்வமாக பார்த்தான். உய் உய் என்று வாயில் விரல் வைத்து சீட்டி அடித்தான். அவர்கள் கண்களை சுருக்கிக் கொண்டு, look at that boy, is a monkey, ah look look என்று உற்சாகமாக சப்தமிட, மரகதம் டீச்சர் கேர்ள்ஸ் என்று அதட்டி ஃப்ரீக் என்று விசில் ஊத அனைவரும் மௌனமானார்கள். பீட்டர், அண்ணே இன்னும் எவ்வளவு கட்டணும் என்றான். அவன் தொந்தியிலிருந்து அபத்திரமாக இருந்தது அவன் தொத்தி இருந்த அந்த வழிமுறை. இன்னும் 3டா, சீக்கிரம் கொண்டாங்க வைக்குது. பிரின்சிபல் தன் டையை சரி செய்து கொண்டிருக்கும் போது Maragatham teacher, may I come in sir என்றாள். மரகதம் வாங்க, பிரேயர் அந்த பாரதி பாட்டே பாடிருங்க, பாஸ்கர் சொன்னாருங்க. Maragatham, do I look all right? You look very young sir என்றாள். டையை சற்று சரி செய்தாள். ஜன்னலுக்கு வெளியே 4 தோரணங்களை முடித்துவிட்ட பீட்டர் கீழே வழுக்கி இறங்குவதை கவனித்தார். சார், கொடிங்கள்லாம் எப்படி என்று மரகதம் கேட்கையில் அவர் கையை சிநேகிதமாக நீக்கினாள். ஒவ்வொரு பொண்ணு கையிலையும் ஒரு கொடி வரிசையா நின்னுகிட்டு இருக்காங்கல்ல, கவர்னர் வந்ததும் அவர் கார்பெட்ல நடக்கிறப்ப கொடியை ஆட்டணும். ரஷ்யாலெல்லாம் ஆட்டுறாங்க பாரு, அந்த மாதிரி. அப்படியே மைதானம் முழுசும் மூவண்ண கொடிங்களை பார்த்தா பிரமிச்சு போயிடுவாரு கவர்னர். கொடி ஆட்டுறது நல்ல idea sir, you are a genius sir. கொடியெல்லாம் எங்க? போங்க சார், இப்ப இல்ல. அப்போது பெரியசாமியும் சிறுவன் பீட்டரும் உள்ளே நுழைய, ஐயா தோரணம் ஆச்சுங்க, பாருங்க எப்படி வேலை, பையன் சொன்னேன்ல என்று பீட்டரை காட்டினான். கொடியெல்லாம் எங்கேயா? பீட்டர் கூடைய கொண்டா. பீட்டர் மாட்டு வண்டியிலிருந்து அவனை விட சற்று பெரிதாக இருந்த பிரம்பு குடையை இறக்கி பிரின்சிபல் அறைக்கு கொண்டு வந்தான். ஸ்மார்ட் பாய், என்ன பேரு? Peter sir. இவன் தான் கொடியெல்லாம் ஒட்டி இருக்கான், ராத்திரி முழுக்க கண் விழிச்சு. உண்மையா? ஓம் பையனா? இல்லைங்க, நம்ம கடையில எடுபிடி வேலை செய்யறான். குட் பாய், இந்தா சாக்லேட் வச்சுக்க. பரவாயில்லங்க இருக்கட்டும் என்று பீட்டர் பெரியசாமியை பார்த்தான். வாங்கிக்கடா, என் பெர்மிஷன் இல்லாம தொடமாட்டான். பீட்டர் அந்த சாக்லேட் பட்டையை தன் பனியனுக்குள் திணித்து கொண்டான். சாப்பிடு, பரவாயில்ல, இருக்கட்டுங்க என் தங்கச்சிக்கு.
கூடைக்குள் இருந்த கொடிகளை கொத்து கொத்தாக எடுத்து கொடுக்க, மரகதம், அதை நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னா கொடுக்க சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பிரசிடென்ட் எங்க? அபர்ணா வாமா இங்க. பீட்டர் அந்த கொடி கொத்துக்களை கொடுக்க போகையில் பிரின்சிபல் ஒரு கணம் அந்த கொடிகளை உற்று பார்த்தார். வெயிட் அ மினிட், பெரியசாமி இங்க வாயா. ஏங்க தலைகீழா ஒட்டி இருக்க? ஐயோ என்னதுங்க? ஆமா, அவ்வளவு கொடியும் தலைகீழா ஒட்டி இருக்குல்ல. என்னையா காரியத்தை கெடுத்த இப்ப குட்டு வேலையில. தலைகீழவா? பெரியசாமி பீட்டரை, ஏண்டா சாவுகிராக்கி நீ தானே ஒட்டின, ஏன்ன கெடுத்தியே பொயப்ப, இங்க வா, நான் உன்னை எப்படி ஒட்ட சொன்னேன்? நீங்க என்னங்கன்னா சொல்றீங்க? அவன் பதில் சொல்வதற்குள் செவிட்டில் சொட்டேல் என்று அடித்த அடியில் பீட்டர் பொறி கலங்கி போய் கீழே விழுந்தான். இந்தா 200 ரூபா வியாபாரம் போச்சேடா கருமாதி சோமாரி. அடிக்காதீங்க, இந்த வேலையெல்லாம் சின்ன பிள்ளைங்க கிட்ட கொடுக்க கூடாது. அப்ப என்ன செய்யறது? பாஸ்கரை கூப்பிடுங்க மரகதம். பெரியசாமி கூடை முழுவதும் நிறைந்திருந்த கொடிகளை பார்த்தான். பீட்டர் ஓரத்தில் இருந்து அவனை கண்களில் கிளியுடன் பார்த்து கொண்டிருக்க, நேராத்தான் செஞ்சண்ண செஞ்ச என்று இடுப்பில் உதைத்தான். அம்மா என்று பீட்டர் அதிவேதனையில் உட்கார்ந்து கொள்ள, எல்லாத்தையும் 10 நிமிஷத்துல மாத்தி விட்றா. பீட்டர் ஓரத்தில் அழுது கொண்டே முதல் கொடியை எடுத்தான். இல்ல பெரியசாமி, டைம் இல்ல, கேன்சல் பண்ணிட வேண்டியதுதான். அப்ப கொடிங்களுக்கு காசு? காசா? பெரியசாமி, இந்த பேக்கார் வேலைக்கு காசு கேக்குறியா? ஒரு பைசா கிடையாது. இதை உபயோகிச்சா தேசத்துக்கு அவமானம் பண்ற மாதிரி. பெரியசாமி கோபம் கண்களில் கனலாக எழ, பாத்தியா நீ செஞ்ச வேலைய பாத்தியா என்று பீட்டரை அணுக, அவன் அண்ணே வேண்டாண்ணே, ரொம்ப வலிக்குது அண்ணே என்றான். ஓட பார்த்தவனை மறுபடி மடக்கி மண்டையில் ஓங்கி அடிக்க, என்ன பெரியசாமி எதுக்கு சின்ன பையனை போட்டு அடிக்கிற என்று பாஸ்கர் உள்ளே வந்தான். பாஸ்கர், ஒரு தப்பு நடந்து போச்சு என்றார் பள்ளி முதல்வர். என்ன தப்பு சார்? கொடியெல்லாம் தலைகீழ ஒட்டிட்டான் பையன், உபயோகப்படுத்த முடியாது. அடப்பாவி பெரியசாமி கெடுத்தியே, எல்லாம் இந்த பையனுங்க. மறுபடி கன்னத்தில் அறைந்தான். பீட்டர் தடுமாற பாஸ்கர் ஒரு கொடியை எடுத்து பார்த்து, என்ன சார் தலைகீழா இல்லையே, சரியா தானே ஒட்டி இருக்கு. என்ன பாஸ்கர் நீ, நம்ம தேசிய கொடி தெரியாதா? மேல பச்சை கீழே செவப்பு. இல்ல சார், மேல செவப்பு கீழே பச்சை. பிரின்சிபல் யோசிச்சு, ஓ இந்த பக்கத்துல இருந்து பார்த்தனா, இப்ப என்னங்கிறீங்க, கொடி சரியா இருக்குதா இல்லையா என்றான் பெரியசாமி. சரியா தாயா இருக்கு. அப்போ அது உபயோகப்படுங்களா? இல்லாம பின்ன கொண்டாயா. அதான் பார்த்தேன், பையன் தப்பு பண்ண மாட்டான். என்னடா? பீட்டர் இன்னும் அழுது கொண்டிருந்தான். அழுவாத, இதுக்கெல்லாம் அழுவாங்களா? அப்ப கொடி உபயோகப்படுங்கிறீங்க. குவிக் கேர்ள்ஸ், ஆளுக்கு ஒரு கொடி வந்து வாங்கிட்டு போங்க, குவிக் குவிக். அறையில் சலசலப்பு அதிகமாக அந்த பெண்கள் ஒவ்வொருத்தராக ஆளுக்கு ஒரு கொடி வாங்கி கொண்டு போவதை பீட்டர் கவனிக்கவில்லை. அடிபட்ட இடத்தை தேய்த்து கொண்டிருந்தான். தூரத்தில் கவர்னர் வரும் போலீஸ் ஊளை கேட்டது. அவர்கள் அனைவரும் ஓடினார்கள். பீட்டர் தன் பனியனுக்குள் வைத்திருந்த சாக்லேட் பட்டையை எடுத்து பார்த்தான். கவர்னர் காலை சொரிந்து கொண்டு நிற்க, மரகதம் டீச்சர் இனிய நீர் பெருக்கினை இன்கனி வளத்தினை மட்டும் பாடி வந்தே மாதரத்தை சுருக்கமாக முடித்தாள். பீட்டர் காலியாக இருந்த வகுப்பறைகளில் ஒன்றில் நுழைந்தான். சற்று நேரம் மைதானத்தில் வரிசையாக இருந்த பெண்களை கவனித்தான். Your excellency, honourable governor of Tamil Nadu. Peter அந்த வகுப்பறையை பார்த்தான். பளபளவென்று தனித்தனியாக மேஜை, நாற்காலிகள் ஒவ்வொன்றிலும் பெயர் எழுதியிருந்தது. கண்ணாடி பீரோ நிறைய பொம்மைகளும் சாதனங்களும் நிரம்பியிருக்க ஒரு டெலிவிஷன் பெட்டி மூலையில் தெரிந்தது. அதன் பக்கத்தில் டெலிவிஷன் மாதிரியே இன்னொன்று இருந்தது. பூட்டிய அலமாரிகளில் கோப்பைகளும் கண்ணாடி சீசாக்களில் குட்டி குட்டியாக செத்த பாம்புகளும் இருந்தன. பீட்டர் ஆர்வமாக அவற்றை பார்த்தான். பெரியசாமி எட்டி பார்த்து, இங்க இருக்கிறியா, வா போலாம் என்றான். எங்க ஸ்கூல்ல வகுப்புக்கு 30க்கு பேர் அனுமதிக்கிறதில்ல. கம்ப்யூட்டர் பாடம் பிள்ளைகளுக்கு கட்டாயமா அளிக்கப்படுது. மேல்நாட்டில் இருக்கிற எந்த பள்ளியோடையும் ஒப்பிட வகையில இப்பள்ளியின் தரத்தை என்று ஒலிபெருக்கி எதிரொலியுடன் சொல்லிக் கொண்டிருந்தது. வலிக்குதாடா பீட்டர்? பரவாயில்லங்க. அடிச்சிட்டனா? பரவாயில்லங்க. நீ சரியாத்தான் ஒட்டியிருந்த. அந்த கருமாதி தான் தப்பு தப்பா சொல்லி அனாவசிக்கு அடிச்சிட்டான் பாரு. பரவாயில்லைங்க என்றான். அவன் கன்னத்தில் கண்ணீரும் ரத்தமும் உலர்ந்திருந்தது. பீட்டர் வண்டியில் ஏறிக்கொண்டான். ஏதோ சாக்லேட்டாவது கொடுத்தான்ல என்று அவனை சமாதானப்படுத்துவது போல பெரியசாமி சிரித்தான். எடுத்து துண்ணு, பசிக்கும். சாக்லேட்டை அங்கேயே விட்டாந்துட்டாங்க என்றான் பீட்டர். ஏண்டா? வேணாங்க.